பூமாரி, என்ன டீ இன்னைக்கு டீச்சர் யாரையுமே காணோம்? நாளையில இருந்து காலாண்டு தேர்வு பரீட்சை ஆரம்பிக்க போகுதுல, அதான் எல்லா டீச்சருக்கும் இப்ப ஹெச்எம் ரூம்ல வச்சு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு யாரும் இந்த பக்கம் வர மாட்டாங்க. ஏய் அப்ப வாங்க டீ, எல்லாரும் சேர்ந்து டீச்சர் வர்றதுக்குள்ள பேப்பர் கிரிக்கெட் விளையாடுவோம். அஜய், இது ஒன்றும் பரீட்சை முடிஞ்சு வர ஃப்ரீ பீரியட் கிடையாது. நாளையில இருந்து தான் பரீட்சையே ஆரம்பிக்க போகுது.
ஆமாட்டி அஞ்சலி, ஆனாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு விளையாண்டோம்னு வச்சுக்கோயேன், மூளை நல்லா சுறுசுறுப்பாயிரும். அப்புறம் நம்ம படிச்ச எதுவுமே நம்மளுக்கு மறக்காது. ஆனா நீங்க மூணு பேரும் விளையாட மட்டும்தானே செய்வீங்க, படிக்க மாட்டீங்களே. கேட்டி, இப்ப விளையாட வர முடியுமா முடியாதா? வர்றோம்ல.
சுபி, அப்போ நான் ஒரு விளையாட்டு சொல்றேன், அதை எல்லாரும் விளையாடுவோமா? வேணான்னு சொல்லல.
நீ சொல்லு மீனா, நீ என்ன சொன்னாலும் அதே எல்லாரும் விளையாடுவோம்.
சரி, அப்ப எல்லாரும் பொது அறிவு கேள்வி கேட்டு விளையாடுவோமா? அதாவது கேள்வி எப்படி இருக்கணும்னா, உலகத்திலே பெரிய கடல் எங்க இருக்கு அந்த மாதிரி. ஓகேவா?
ஓ, இவ்வளவுதானா? சரி, அப்ப முத கேள்வி நான் கேட்கட்டா? அஞ்சலி, இவனுக்கு எப்படி பொது அறிவு கேள்விலாம் தெரியுது?
தெரியல பூமாரி, சுபிக்குள்ள இப்படி ஒரு திறமையா? நம்மகிட்டயே மறைச்சிட்டான் பாரேன். சுபி, உண்மையாவே உனக்கு மீனா சொன்ன மாதிரி கேள்வி கேட்க தெரியுமால?
தெரியும்ல, இப்ப பாரு. முதல் கேள்வி நான் கேக்குறேன், எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. தண்ணியே இல்லாத கடல் எங்க இருக்கு?
தண்ணியே இல்லாத கடலா?
கடல்ல எப்படி தண்ணி இல்லாம இருக்கும்?
அஜய், உனக்கு இதுக்கு விட தெரியுமா? தெரியாதுல ஜெகன்.
என்ன யாருக்குமே இதுக்கான விடை தெரியலையா? மகளிரணி, உங்களுக்குமா தெரியல? தெரியல சுபி, நீயே சொல்லு. தண்ணியே இல்லாத கடல் மேப்ல இருக்கு. மேப்லயா? ஆமாட்டி பூமாரி, மேப்ல இருக்கிற கடல்ல தண்ணி இருக்குமா? இருக்காதுல்ல.
சுபி, நான் உன்னை பொது அறிவு கேள்வி கேட்க சொன்னேன், நீ என்ன கடிதம் கேட்டுக்கிட்டு இருக்க?
மன்னிச்சிரு மீனா, எனக்கு இந்த மாதிரி கேள்விதான் தெரியும்.
உங்க கூட எல்லாம் போய் விளையாடணும்னு நினைச்சேன் பாரு, என்னைய சொல்லணும். நான் போய் டீச்சர் வந்துட்டாங்களான்னு பார்த்து கூட்டிட்டு வரேன். அவ போனா போறா, விடல சுபி, சரியான ஒன்னா நம்பர் சிலுப்பி. ஏய், நான் அடுத்த கேள்வி கேட்கறேல. இந்த மாதிரி கேள்வினா தான் எனக்கும் தெரியுமே. ஏய் ஜெகனுக்கு அடுத்து நான் கேட்கறேல.
சரில, ஒவ்வொரு ஆளா கேளுங்க. சரி ஜெகன், இப்ப நீ கேளுல.
இப்ப நான் கேட்கிறேன். மீனுக்கு பிடிச்ச காய்கறி எது?
தெரியலல ஜெகன், நீயே சொல்லு. முள்ளங்கி. ஏன்னா அதுலயே முள் இருக்குல்ல.
ச்சே, நினைச்சேல, ஆனா சொல்ல மறந்துட்டேன்.
இப்ப நானு உலகத்திலேயே பெரிய கேட் எது?
கோல்கேட்.
எப்படில தெரியும்?
ஏல அஜய், இது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட தெரியும்ல.
ஏய், எனக்கு முந்தா நேத்து தானே பக்கத்து வீட்டு பையன் சொல்லி கொடுத்தான். நான் கூட எனக்கு தான் முத தெரியுமோன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
விடல விடல. சரி, அடுத்து யாரு? மகளிரணி, நீங்க கேளுங்க. சரில சுபி, இப்ப நானு எந்த வாட்ச் கரெக்டான டயத்தை காட்டும்? தெரியல டி, நீயே சொல்லு. எந்த வாட்சுமே கரெக்டான டயத்தை அதுவே காட்டாதுல சுபி, நம்ம தான் போய் பார்க்கணும். பூமாரி, உனக்குள்ள இவ்ளோ திறமையா? புகழாதல சுபி. அஞ்சலி, இப்போ நீ.
ஓகே, இப்ப நான் ஒரு ஆளு மண்டையில இருந்து இலையா கொட்டுச்சான், அது ஏன்? என்ன டீ சொல்ற? இலை எப்படி டி கொட்டும்? முடிதானடி கொட்டும் மண்டையில இருந்து. அதுதான்ல கேள்வியே. ஆனா அவர் தலையில இருந்து இலையா கொட்டுச்சான், ஏன்? தெரியலையே.
தெரியல டி.
ஏன்னா அவர் ஒரு மரமண்டையாம்.
Super D Anjali.
<laughs> ஏய், அந்த மீனா பிள்ளை சொன்ன மாதிரியே டீச்சரை போய் கூட்டு வந்துருச்சுல. Good morning teacher.
Good morning teacher.
Good morning. Sit down, sit down.